வாழ்க வளமுடன், வாழ்வோம் நலமுடன். Ponram Ganesan YouTube channel. இது நம்ம சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாம் இன்றைக்கி உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்க வீடியோ வந்து கேரளாவில் ஏலத்தோட்டத்துக்கு அந்த இரு புறமும் உள்ள ஆறு போயிட்டுருக்கு. அப்படி ஆறு போயிட்டுருக்கப்போ ஒரு சைடில் பெரிய ஆறு, வலது சைடில் இப்போ நம்ம நிற்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆறில் பிரிஞ்சு போகிற ஒரு சின்ன ஒரு ஓடை மாதிரி. அந்த ஓடை அதில் வச்சு கட்டியிருந்த கையால் கல் சரிஞ்சிருச்சு. கல்லில் அடுக்கி வச்சுருந்த அப்புறம் சரிஞ்சு மழை தண்ணி நிறையா வந்து அதை அரித்து ஓடையாகி அது ரொம்ப மண்ணெல்லாம் அரிச்சிட்டு போய் சரிஞ்சிருச்சு. அதை வந்து இப்போ முறைப்படி திரும்ப எடுத்து வச்சு நல்லா அதை சரி பண்ணி அடுக்கியிருக்கோம். அதை அடுக்கிறது தான் வேலை. அதை வந்துட்டு அந்த கல்லில் இப்போ அங்கிட்டு இங்கிட்டு பெரட்டி எடுத்து போட்டு பிரிஞ்சு உடஞ்சது சரிஞ்சதெல்லாம் எடுத்து போட்டு அதை திரும்ப எடுத்து வச்சு அடுக்கணும். அப்படி அடுக்கிறப்ப தான் இந்த எடுத்த வீடியோ தான் இது. இந்த வீடியோ வந்து நான் என் வேலை கொஞ்சம் முடிஞ்சிட்டு ஃப்ரீயாக இது டீ டைமில் உட்காந்து அந்த டயத்தில் எடுத்து வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா வேலை செஞ்சிட்ருக்கிறப்ப அதிகமாக வீடியோ பூரா வேலை செஞ்சிட்ருக்கப்ப எடுக்க முடியாது. அதனால தான் இப்போ எடுத்து போடுறேன். இந்த நண்டும் பார்த்தீங்கன்னா அந்த கல் அங்கிட்டு இங்கிட்டு மறித்து அங்கிட்டு இங்கிட்டு பரட்டி போடுறப்ப அந்த கல்லுக்கடியில் கிடந்த நண்டுகள் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஸ்டார்டிங்கில் பிடிச்ச நண்டுகளை அப்புறம் பிடிச்சி எடுத்து தூர எறிஞ்சிட்டு இருந்தேன். எறிஞ்சு விட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா நண்டை பற்றி நமக்கு தெரியும். நம்ம ஊரில் ஆற்றுல நல்ல நிறைய நண்டு பிடிச்சிருக்கோம் சிரமப்பட்டு. ஆனால் இப்போ வந்து வேலை செஞ்சிட்ருக்கிறதுனால அவங்க ஏதாவது சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு நண்டுகளை அப்புறம் பிடிச்சி அங்கிட்டு ஒரு தூரமாக தூக்கி எறிஞ்சிட்டு வேலையை செஞ்சிட்ருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க உள்ள கேரளாவில் உள்ள ஒரு சேட்டை வந்து அவருக்கு வந்து நண்டு வேணும்னு சொல்லி சொன்னார். அப்போ சொல்லவும் அவருக்காக ஓனரோட பர்மிஷனோட பிடிச்சி எல்லாம் பக்கெட்டில் போட்டு பிடிச்சி கொடுத்தேன். அப்போ அந்த இதெல்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு கடைசியில் வீட்டுக்கு போகிறப்ப தான் அதை ஒரு வீடியோவாக எடுத்தேன். ஏன்னா நம்ம வேலை செஞ்சிட்ருக்கப்போ எடுக்க முடியாது இல்லையா, அதனால தான். நண்டு இப்போ எவ்வளோ பெரிய நண்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல பெரிய பெரிய நண்டுகளாகவே இருந்துச்சு. இதை விட பெரிய நண்டுகள்லாம் நிறைய தூக்கி வேஸ்ட்டாக தூக்கி எறிஞ்சிட்டோம். அது அங்கிட்டு அங்கிட்டு போயிடுச்சு. இப்போ கடைசியில் திரும்ப திடீர்னு அப்புறம் எனக்கு வேணும்னு சொல்லவும் அதுக்கப்புறம் பிடிக்கப்பட்ட நண்டு தான் கொஞ்சம் இருந்துச்சு. ஒரு 2 கிலோ நண்டு இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற.